எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் வல்ல எனது குருநாதர் உச்சிஷ்ட மகா கணபதியின் திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், எனக்கு ஜோதிடக் கலையினை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் திரு லியோ காந்தி ஐயா அவர்களுடைய திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், என்னுடைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து என்னுடைய ஸ்ரீ குரு ஜோதிட வித்யாலயா யூடியூப் சேனல் மூலம் பார்த்து கொண்டு வரும் அனைத்து வாடிக்கையாளர்களையும் என்னுடைய ஸ்ரீ குரு ஜோதிட வித்யாலயா யூடியூப் சேனலுக்கு வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கான 2024க்கான குரு பெயர்ச்சி பலன். அதாவது 2024 2025 இரண்டிற்கும் சேர்ந்த மே மாதம் நடைபெற இருக்கின்ற துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன். ரைட்டு. இந்த துலாம் ராசிக்கு, துலாம் ராசினா அப்படின்னா எதையும் லாப நோக்கத்தோடு பார்க்கக்கூடியவர்கள், ஆராய்ந்து லாப நஷ்ட கணக்குகளை ஆராய்ந்து பழகக்கூடியவர்கள், எந்த விஷயத்தை செய்ய போகும்போதும் ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி யோசனை பண்ணக்கூடியவர்கள், எல்லோரிடமும் பழகக்கூடிய ஒருவராக இருக்காங்க. இந்த துலாம் அப்படிங்கிறது தராசின் சின்னத்தை கொண்டது. அப்போ தராசு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நம்ம இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு முயற்சி செய்யக்கூடியதாக இருக்கும். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறதா இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மூணாம் இடத்திற்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் இப்போ எங்கே போய் உட்கார போகிறாருன்னா 8ல் போய் உட்கார போகிறார். ரைட்டுங்க. 3 6 8 இப்படி சம்மந்தப்படுது அப்படிங்கிறப்ப நம்ம பயப்பட தேவை வேண்டிய அவசியமும் கிடையாது. 3 அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் தொடர்பு. அப்போ காலச்சக்கரத்திற்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்த குரு கம்யூனிகேஷன்னா எங்கே 9 நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறையும் அப்படிங்களா. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை எதிர்பார்த்தீங்கன்னா அந்த லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ரெண்டாவது, ஆறாம் இடத்து குரு 8ல் போய் அமர்ற காரணத்தினால உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி காப்பது சிறந்தது. ஏன்னா இல்லைன்னா அதுக்காக மருத்துவ செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்திற்கு 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு 6ஆம் வீடாக வருது. அப்போ 6 12 அப்படிங்கிறப்ப நோய்க்காக சில மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளை கூட உருவாக்கலாம். சரி, என்ன எல்லாமே நமக்கு நெகட்டிவாக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. 8இல் அமர்ந்த குரு அப்படிங்கிறப்ப திடீர் 8 அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். நீங்கள் எதிர்பாராத ஒரு தனவரவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கலாம்.
அடிக்கடி நீங்கள் செய்யக்கூடிய இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கலாம். அதாவது ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, இடமாற்றங்கள் நிகழக்கூடிய காலமாகவும் இருக்கலாம். 8இல் அமர்ந்த குரு உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ 12ங்கிறது காலச்சக்கரத்திற்கு 6ஆம் வீடு அப்படிங்கிறது இங்கே குரு பார்க்கிறார். ஏற்கனவே 12ஆம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தினால், கேதுவும் குருவும் இங்கே இருக்கிற காரணத்தினால கோயில்கள், அதாவது ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே வச்சுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. அது காலச்சக்கரத்திற்கு 8ஆம் வீடு. அதுதான் சொன்னால் 2 அப்படிங்கிறது வருவாயை குறிக்கிறது. திடீர் வருவாயை தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய உங்களுடைய 4ஆம் வீட்டை, அதாவது உங்களுடைய 4ஆம் வீட்டை, அதாவது காலச்சக்கரத்தின் 10ஆம் வீடான மகரத்தை பார்க்கறதுனால, குரு பார்க்கறதுனால, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது தொழிலில் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அதை செய்யக்கூடிய காலகட்டமாக கூட இது அமையலாம். அதாவது புதுசாக திடீர்னு ஒரு தொழிலை செய்யலாம்னு நம்ம நினைக்கலாம், செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் புதிய தொழிலை செய்ய துவங்குறதுக்கு முன்னாடி ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி யோசனை பண்ணிட்டு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்க பொழுது எந்த மாதிரி பரிகாரம் செய்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுக்கிரன், உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா சுக்கிரன், அவருக்கு பகைஸ்தானாதிபதி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் தான் உங்களுடைய இடத்துல வந்து அமர்றாரு. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லாருக்குமே உண்டான பொதுவான சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறந்தது. சித்தர் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வர்றது சால சிறந்தது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அடுத்தது தாய் மூகாம்பிகையோட வழிபாடு. அது இல்லத்தில் ஒரு தாய் இருந்துச்சுன்னா தாய் மூகாம்பிகையோட படத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல் உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்டால் செய்யலாம். இப்போ குருமார்கள் வாங்கலை அப்படின்னா சிறு குழந்தைகள், அதாவது வசதியற்ற குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுகிறாங்கன்னு நடுறப்ப அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிக்கான ஒரு நிதி உதவி உங்களால் முடிஞ்சதை கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு இந்த குருவினால் ஏற்படக்கூடிய அதாவது நெகட்டிவான பலன்கள் குறைந்து உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். என்னிடத்துல ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆன்லைனில் மட்டும்தான் நான் கன்சல்டிங் கொடுத்துட்ருக்கிறேன். என்கிட்ட கன்சல்டிங் பண்ணணுங்கிறவங்க யாரும் ஃபோன் பண்ணால் நான் கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். என்னுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய date of birth, time, உங்களுடைய பிறந்த ஊரை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கான பலன் உங்களுக்கு சொல்லப்படும். அப்பாயின்மெண்ட்டு எந்த டைமில் சொல்லுவேன்னு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். கண்டிப்பாக ஃபோன் எடுக்க மாட்டேன். யாரும் நிறையா பேர் ஃபோன் பண்ணுறீங்க, ஃபோன் கண்டிப்பாக நான் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ண மாட்டேங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக்கொள்கிறேன். அதே போல் யாராவது சரி யாருக்காவது யாருடைய குடும்பத்திலாவது மாந்திரீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கான தீர்வுகளும் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.